ரிஷப் பண்டோட சோம்பேறித்தனத்தால தேர்ட் அம்பையரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரேப்பா, குழம்பி போய் மாத்தி பட்டன் நம்பிக்கிட்டாரு. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நேத்து மேட்ச்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேற்று ஸ்ரீலங்கா பேட்டிங் பண்ணும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, கரெக்டா நாற்பத்தி ஒன்பதாவது ஓவர் குல்தீப் யாதவ் தான் பவுலிங் போட்டாரு. அந்த சமயத்துல தீக்ஷனா தாங்க ஸ்ட்ரைக்ல வந்து இருந்தாரு. அப்ப குல்தீப் யாதவ் பால் போடும்போது அந்த பாலை நான் முன்னாடி வந்து அடிப்பேன் அப்படின்னு சொல்லி தீக்ஷனா வந்து கொஞ்சம் கிரீஸ் லைனை விட்டு முன்னாடி வந்து போயிட்டாரு. அவர் அடிக்க போகும்போது கரெக்டா பண்ட்டு கிட்ட வந்து பால் வந்துச்சுங்க. சரி, தீக்ஷனா பின்னாடி வர்றதுக்குள்ள எப்படியாவது ஸ்டெம்பிட் பண்ணிருவாரு பண்ணிருவாருன்னு நினைச்சோம். அதே மாதிரி ரிஷப் பண்ட்டும் ஸ்டெம்பிட் வந்து பண்ணாரு. சரி, இது அவுட்டு தான் சொல்லி தீக்ஷனாவே அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நடைய கட்டிட்டாரு. இது அவுட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா ரிப்ளேல செக் பண்ணி பார்க்கும்போது தான் வந்து தெரிஞ்சிச்சு ரிஷப் பண்ட் வந்து என்ன லட்சணத்துல ஸ்டெம்பிட் பண்ணாருன்னு சொல்லி. மனுஷன் கையில பந்தை கிடைச்ச உடனே டக்குன்னு ஸ்டெம்பிட் பண்ணாம பொறுமையா மெல்ல அப்படியே ஸ்டைலா கையை தூக்கி ஸ்டெம்பிட் வந்து பண்றாருங்க. இவர் கையை மேல கொண்டு போறதுக்குள்ள தீக்ஷனாவே டக்குன்னு பின்னாடி திரும்பி கிரீஸ் லைனுக்குள்ள வந்துட்டாரு. இதனாலதான் வந்து அது நாட் அவுட்டுன்னு சொல்லிட்டு நமக்கே தெரிஞ்சு போயிடுச்சு. சரி, not out தான் வந்து வரும், டிஸ்பிளேல அப்படிதான் வந்து ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா திடுதிப்புன்னு ஸ்க்ரீன்ல என்ன மாதிரி டிஸ்பிளே ஆயிடுச்சு அப்படின்னா அவுட்டுன்னு டிஸ்பிளே ஆயிடுச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு வந்து ஷாக் ஆயிடுச்சுங்க. என்னப்பா நாட் அவுட்டுக்கு போய் அவுட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் தேர்ட் அம்பையர் இருந்துக்கிட்டு இல்லை இல்லை நான் தெரியாம அவுட்டு பட்டனை வந்து அமுக்கிட்டேன், இது வந்து not out தான் அப்படின்னு சொல்லி திரும்ப not out பட்டனை வந்து அமுக்குனாரு. அதுக்கப்புறம் நாட் அவுட்டுன்னு சொல்லி ஸ்க்ரீன்ல வந்து டிஸ்பிளே ஆச்சுங்க. இந்த ஒரு விஷயத்த பார்த்தவொடனே ஸ்ரீலங்காவோட கோச்சான சனத் ஜெயசூர்யாவே பயங்கரமா சிரிச்சிட்டாரு. என்னையா இது பண்ணி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷனை வந்து கொடுத்தாரு. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிக்கிட்டு இருக்குங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துல ரிஷப் பண்ட்டை நினைக்கும் போது தாங்க ரொம்பவே கோவமா வருது. ஏன்னா ஸ்டெம்பீட் பண்றதெல்லாம் எவ்வளோ வேகமா பண்ணணும், ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல டக்குன்னு வந்து அந்த விஷயத்தெல்லாம் வந்து பண்ணணும். ஆனா அவர் என்னன்னா ரொம்ப ஸ்டைலா நான் வந்து வித்தியாசமா ஸ்டெம்பீட் பண்றேன், நான் மெதுவா பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டெம்பீட் வாய்ப்பே வந்து இழந்துட்டு நிக்கிறாரு. ஏன் தான் இந்த மாதிரி வந்து சொதப்புறாருன்னு தெரியல. ரிஷப் பண்ட்டை பொறுத்த வரைக்கும் நேற்று பேட்டிங்ல தான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல, அதுலதான் சொதப்புனாருன்னு பார்த்தா இந்த மாதிரி ஸ்டெம்பீட் பண்ணும் போதும் அழகா ஒரு அவுட்டு வாய்ப்பு வந்து மிஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து நிக்கிறாரு. நேற்று மேட்ச்லயா நம்ம ஸ்ரீலங்கா கூட நூறு ரன்னுக்கு மேல வித்தியாசத்துல வந்து தோத்தோம். இதுலயும் இந்தியா ஸ்ரீலங்கா மேட்ச்லாம் வந்து க்ளோஸா போகும்போது இந்த மாதிரி நம்ம பண்ற ஒரு சின்ன சின்ன தவறுகள் கூட மிகப்பெரிய முடிவுல கொண்டு வந்து விட்டுரும். அதனால இதுக்கப்புறமாவது ரிஷப் பண்ட் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா டக்குன்னு கையில பந்து வருதா உடனே வந்து ஸ்டெம்பிட் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணா நல்லா இருக்குங்க. அதை விட்டுட்டு பொறுமையா மெல்ல மெல்ல பந்துக்கு வலிக்க போகுதுன்னு சொல்லிட்டு மெல்ல கையை மேலே தூக்குனாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ளே பேட்ஸ்மேனே உள்ளே வந்துருவாங்க. அதுவும் தீக்ஷனாலாம் எப்படி துரு துரு துருன்னு இருப்பாருன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். மனுஷன் சும்மாவே அந்த ஓட்டம் ஓடுவார். அவர்கிட்ட போய் இப்படி பொறுமையாக ஸ்டெம்பிட் பண்ணால் இதெல்லாம் நடக்குமா? இதனால தான் அவர் இந்த ஒரு விஷயத்த பண்ணவனே ரோஹித் சர்மாவே டென்ஷன் ஆயிட்டாருங்க. டென்ஷன் ஆகி ரிஷப் பண்ட்டை பார்த்து பயங்கரமாக முறைக்க வந்து ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இந்த ஒரு விஷயம் தான் சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்காக வந்து போய்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.